அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
macham அப்படிங்கிற ஒரு விஷயம் குழந்தையா பிறக்கும் போதே நிறைய பேருக்கு வரும் அப்படின்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த macham அப்படிங்கிறதுக்கு ஜோதிடம் வகையில என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
மச்சங்கள் என்றாலே அதிர்ஷ்டம் என்று பெயர். ஜாதகத்தை கணித்ததுக்கு பிறகு நான் வாழ்வனா சாவனான்னு கேட்பாங்க. ஏன்டா சாவணும், அதிர்ஷ்டமே இல்லைங்கய்யா. அப்போது தன்னம்பிக்கை இழந்து நிற்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது இருக்கா இல்லையானுக்கு அந்த மச்சங்களை கொண்டு அவர்களை ஊர்ஜிதப்படுத்தி உனக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும்.
உடம்ப மொத்தம் 3 பாகமா பிரிச்சு மச்சங்களை வந்து நான் கணக்கிடுவேன் அப்படின்னு. இப்ப முகத்துல வந்து macham இருந்தா என்ன பயன் ஐயா?
முகத்தில் macham இருந்தால் ஒரு போர்டுலேருந்து ஒரு மினிஸ்டர் வரார். நான் உனக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுக்க மாட்டேன், எதுவுமே கொடுக்க மாட்டேன், என்னை பற்றி நீ சொல்லுன்னார். அப்போ தான் அந்த மச்ச சாஸ்திரத்தை நான் கையில் எடுத்தேன். அவரோட முகத்தை பார்த்தேன். முகத்தில் இருக்கிற மச்சத்தை வைத்து உங்கள் வீட்டில் இருக்கிற உன் குழந்தை, ரெண்டாவது குழந்தை இப்போ பிறந்திருக்குல்ல, அதுக்கு இந்த இடத்துல macham இருக்கான்னு அதோடைய அங்கத்தில் இருப்பதை சில பேர் கணவன் மனைவியெல்லாம் இல்லறத்தில் வந்து பிரச்சனைகள் வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னாக்க காலம்லாம் அவங்க சண்டை தான் போடுவாங்க, நல்லா தெரியும். டேய் எத்தனை ஜாதக சார், எல்லா ஜாதகாரங்களும் இப்படி தான் சார் சொல்கிறாங்க. சரி, உன் குழந்தை ஜாதகத்தை காட்டினியா? இல்லை. நான் சொல்லும்போது உன் குழந்தை ஜாதகத்துக்கு நீ ராஜா மாதிரி இருக்க போகிறடா.
ஆண்களுக்குன்னு திடீர் மச்சங்களும் வரும், பெண்களுக்குன்னு திடீர் மச்சங்களும் வரும். திடீர் macham எந்த நேரத்துல வருது, ஏன் வருது ஐயா?
கிரக நிலைகளை ஒன்றோடு ஒன்று இணைத்து தாமா தற்காலிகமான வர macham என்ன செய்யும், அடுத்தடுத்து வர மச்சங்கள் என்ன செய்யும், இது மாதிரி நேயர்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் வந்தாலும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு 5 தலைமுறைகளும் 50 ஆண்டு அனுபவம் வாய்ந்த சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் தான் நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா,
வணக்கம் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன்.
macham அப்படிங்கிற ஒரு விஷயம் குழந்தையா பிறக்கும் போதே நிறைய பேருக்கு வரும் அப்படின்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த macham அப்படிங்கிறதுக்கு ஜோதிடம் வகையில என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
மச்சங்கள் என்றாலே அதிர்ஷ்டம் என்று பெயர். வடுவுகள் என்றாலே ஒரு கஷ்டங்களை அனுபவிச்சதுனால தானே அது வடுவாக மாறுது.
வடுவா மாறுது.
அதனால் உங்களுடைய உடலில் வெட்டுக்காயம் இருக்கா, தழும்பு இருக்கா, இல்லை மச்சங்கள் இருக்கான்னு நாங்கள் எடுத்து பார்ப்போம்.
எடுத்துப்போம்.
அந்த ஜாதக கட்டத்தில் பார்க்கும்போது லக்னாதிபதி எங்கே இருக்கார், லக்னாதிபதிக்கு எந்த இடத்துல அந்த macham இருக்குது, அது அந்த திசாபுத்தி அந்தரங்கள் முடிந்து விட்டதா இல்லை முடிய போகுதா அதை பார்ப்போம். அதுக்கு பிறகு அது என்ன வகையை சேர்ந்த macham, நீல கலராக இருக்கா, கருப்பாக இருக்கா, சிறுசாக இருக்கா, பெருசாக இருக்கா, வட்டமாக இருக்கா, நீள்வட்டத்தில் இருக்கா, அப்படியே படர்ந்து போய் பச்சையாக இருக்கும் அது மாதிரி இருக்கா, இது மாதிரி உடம்பை மூணாக பிரித்து கழுத்து வரையும் ஒரு பாகமும் இடுப்பு வரையும் ஒரு பாகமும் இடுப்புக்கு கீழையும் அப்படியே பிரித்து எடுத்துருவோம். அதை பிரித்து எடுக்கும்போது சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியும், சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் யாரோ ஒரு நபருக்கு இருக்கிறத போய் ஒரு பெரிய இதுக்குன்னா எல்லோரும் போய் அதை போய் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்கவுங்க எங்கிட்ட கொடுக்குறாங்களே date of birth, time of birth, place of birth கொடுத்து ஜாதகத்தை கணித்து, ஜாதகத்தை கணித்ததுக்கு பிறகு நான் வாழ்வனா சாவனான்னு கேட்பாங்க. ஏன்டா சாவணும் அண்ணா, அதிர்ஷ்டமே இல்லைங்கய்யா. அப்போது தன்னம்பிக்கை இழந்து நிற்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது இருக்கா இல்லையானுக்கு அந்த மச்சங்களை கொண்டு அவர்களை ஊர்ஜிதப்படுத்தி உனக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும், இவ்வளோ காலங்கள் பொறுத்துக்க இப்படி இருக்குன்னு அந்த பதட்ட நிலையில் இருப்பவர்களை பாதுகாப்புக்காக இந்த மச்ச அங்கசாஸ்திரம்னு பேர். அந்த சிற்பசாஸ்திரம், அங்கசாஸ்திரம், மச்ச சாஸ்திரம்லாம் அதிக காலத்தில் சித்தர் பெருமக்கள் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பிறக்கும்போதே அது வந்ததா இல்லை பிறந்த பிறகு வருதா, இந்த ரெண்டு இடத்துல அங்கே பார்க்கணும். நம்ம macham இருக்குன்னு எடுத்தோன்னே சொல்லிட முடியாது. இது பிறப்புக்கு பிறகு வந்த macham, பிறப்புக்கு முன்னாடி வந்த மச்சன்றதை நம்ம அங்கே சொல்லும்போது தான் அவங்களுக்கு நிரூபிக்கப்படும். நான் ஒவ்வொரு jathagam கணிக்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் கொஞ்சம் பர்மிஷன் கேட்பேன். மாதா பிதா குரு தெய்வம் என்ற 4 பேரில் எல்லாரும் தாங்க முடியாத துயரத்தில் தான் டாக்டர்கிட்ட போவாங்க. அது உடல் நோய். மனநோய் வரும்போது ஜோதிடர்கிட்ட வருவாங்க. அந்த ஜோதிடர்கிட்ட வரும்போது மென்டலி அஃபெக்ட் ஆனவங்கள ரொம்ப சீக்கிரத்தில் அவங்க சௌரியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டால் பல விதத்துலேயும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த உடலில் இருக்கிற அந்த தன்மைக்கு ஏற்ப அவங்க வாதிடுவதும் போராடுவதும் நிறைய விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு எங்களோட அவங்க கேட்கின்ற கேள்விக்கு தக்கவாறு உண்மையாக சொல்லும் பொழுது, உணர்த்தும் போது அவங்க மிரண்டு போவாங்க. சில இடத்துல வந்து சமூகமே சரியில்லைன்னுவாங்க. முதல்ல நீ சரியாக இருக்கியா? அப்போ கேட்கும்போது என்னன்னாக்கா, என்னங்க நீங்கள் என்னை குற்றம் சொல்கிறீங்கன்னா உன் jathagam தானே என் கையில் இருக்குது.
கண்டிப்பா.
ஆகையினால இந்த ஜாதகத்தில் அப்படியா சரி, இந்த இடத்துல இருக்கிற macham இது பெரிய ஒரு அனுபவத்தில். நான் பஞ்சாபில் வந்து ரயில்வேல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு போர்டுலேருந்து ஒரு மினிஸ்டர் வரார். அந்த மினிஸ்டர் நிலை இல்லாத வந்து என்னை பார்க்க வர்றார். நான் 5:30 மணிக்கு டியூட்டி முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன்றேன். வரும்போது அவர் சொன்னார், சார் நீங்கள் எங்கேருந்து வரீங்க? டெல்லியிலேருந்து வரேன். சரி, இதெல்லாம் நீ வந்து நிறைய பேசியிருக்க, இங்கே போர்டில் இதை சொன்னாங்க, அப்பேற்பட்டவர் யார் நம்ம பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக தான் வந்தேன். பரவாயில்ல, நீ வந்து என்னை சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். சரிங்க சார், நான் உனக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் கொடுக்க மாட்டேன், எதுவுமே கொடுக்க மாட்டேன், என்னை பற்றி நீ சொல்லுன்னாரு.
ம்.
அப்போ தான் இந்த மச்ச சாஸ்திரத்தை நான் கையில் எடுத்தேன்.
ஓ.
அவரோட முகத்தை பார்த்தேன். முகத்தில் இருக்கிற மச்சத்தை வைத்து உங்கள் வீட்டில் இருக்கிற உன் குழந்தை, ரெண்டாவது குழந்தை இப்போ பிறந்திருக்குல்ல, அதுக்கு இந்த இடத்துல மச்சம் இருக்கான்னு.
ம்.
உடனே ஃபோன் அடித்தார். ஃபோன் அடித்து வீட்டில் கூப்பிட்டு கேட்டார். பாப்பாவோட ஃபோட்டோ அனுப்புனார் அவர். அவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க. அந்த ஃபோட்டோ வரத்துக்குள்ளே சொன்னேன், கிருஷ்ணர் மாதிரி அது படுத்திருக்கும் போது பாருங்கன்னா அதோட தொடையில் ஒரு அகலமான ஒரு மச்சம் இருக்கும் பாருங்கள் புட்டத்தில்னு சொல்லிட்டேன்.
ம்.
அந்த குழந்தை அப்படி ஃபோட்டோ எடுக்கிற நேரத்தில் அப்படி இருந்தது. இப்போ அதோடைய அங்கத்தில் இருப்பதை இவருடைய ஜாதகத்தை கொண்டு வைத்து சொல்லும் பொழுது அவர் என்னன்னாக்கா அந்த ஃபோட்டோவை பார்த்த பிறகு நான் உனக்கு என்ன செய்யணுன்னாரு. வந்த வேலை முடிஞ்சிச்சா, ரொம்ப நன்றி.
ம்.
நீங்கள் இப்போ வந்ததே எந்த அளவுக்கு வேட்டு வைக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டால் உயர்ந்த இடத்துல தொடர்பு இருக்குன்னாக்கா ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவன் தான் போய் சொல்லியிருப்பான்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா?
கண்டிப்பா.
ஆகையினால ரொம்ப வந்த வரையும் நன்றி, சிஎம் கிட்ட சொல்லிவிடுங்க, எனக்கு இவனுக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு போங்கன்னு. அது மாதிரி சில சமயங்களில் வந்து அங்க சாஸ்திரத்தில் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சிற்பி ஒரு சிலையை வடிக்கும்போது ஒரு இடத்துல அது சொல்ல சொல்லையாக விழுந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
அப்போ வந்து என்னன்னு கேட்டால் அவனுக்கு ராஜ தண்டனை கொடுக்கும்போது அவங்க குருநாதர் சொல்கிறாரு, இல்லை அவன் மீது குற்றம் இல்லை, போய் அந்த இடத்த போய் பாடுறான்னா. அதுக்கு பிறகு அந்த சிற்பியோடைய நுட்பமான அறிவை போற்றும் அளவில் நம்மளுடைய சோழ மண்டலத்தை ராஜாக்கள் காலத்தில் நடந்ததை நம்ம சரித்திரத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி கண்ணதாசன் ஐயா ஒரு ட்ரிப்பு கார்போரண்ட யூனிவர்சிட்டியில் ஐயா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் போய் ஒரு மரத்தடியில் படுத்திருப்பார், பூவரசு மரம். அந்த மரத்தடியில் இருந்ததை நான் கேள்விப்பட்டு ஐயாவை பார்க்கும்போது ஒரு ட்ரிப்பு அங்கசாஸ்திர புத்தகங்கள் அப்போ தான் அவர் சொன்னார். நான் ஒரு பாடல் அவருக்காக எழுதியிருந்தேன். கலையணுங்கள் தூக்கி வாழ்ந்தவர் கண்ணதாசன், அவயங்களை அளந்தவர் கண்ணதாசன், அவை புலவராய் அமர்ந்தவர் கண்ணதாசன் எழுதிவிட்டேன்.
ம். ம். ம்.
அப்போ அந்த கலை என்ற ஒரு கல் சுமையானதை தூக்கினார். அப்போ ஒரு உடலுக்குள்ளே அவருக்கு இது மட்டும் இல்லை, சிற்ப சாஸ்திரத்துலேருந்து அங்க சாஸ்திரத்துலேருந்து எல்லாம் தெரிஞ்சதுனால தான் அவருடைய வர்ணனையில் இன்றைக்கி தமிழக மக்கள் அவரோட பாட்டுக்கு அடிமையாக இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு நுட்பத்தை கொடுக்கறது. அதன் மூலமாக தான் அவருடைய அங்க சாஸ்திர புத்தகத்துலேருந்து தான் இந்த மச்ச சாஸ்திரங்களை எடுத்தேன்.
ஆ.
அதை படித்தது மட்டும் இல்லை, இன்னும் பல சித்தர்கள் எழுதினதும் இருக்குது. ஆனால் அது படித்தது மட்டுமல்ல, அதை அனுபவ ரீதியாக சொல்லி வந்துக்கிட்டே வந்தேன். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, பெரிய பிரச்சனை, அவங்க கோர்ட்டெல்லாம் போய் பார்த்துட்டாங்க, தீர்க்க முடியல, அது என்கிட்ட வருது. நான் என்ன செஞ்சேன்னாக்கா ஜாதகத்தை கொடுன்னு வாங்கினேன். இதோட எண்ணி இன்னும் 90 நாளில் உன் மனைவியால் ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது. நீ இப்போ கோர்ட்டு கேஸ் போட்டின்னா அந்த அதிர்ஷ்டம் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட போகுது. அவளுக்கு போகுதுன்னு சொன்னால் போனால் போட்டு போகுதுன்னு போயிடுவான்.
ம்.
அவங்க அப்பா வீட்டுக்கு மாமனார் வீட்டுக்கு போயிடுன்னு சொன்ன பாருங்க. நான் என்ன இங்கே செய்யணும்னா கேன்சல் பண்ணிட்டா கேஸ் என்ன கேன்சல் பண்ணாங்க.
பயந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே அந்த அம்மா என்னை பார்க்கணுன்னாம்மா வந்தேன். எங்கள் அடங்கா பிடாரியை எப்படிங்க அடக்குனீங்கன்னு கேட்டாங்க.
ம்.
ஏம்மா, ஒரு பெண் செய்ய வேண்டிய வேலை அது. நான் செய்கிறதுக்கு நான் ஒரு யுக்தியை கையால் பண்ணான்னு உன்னை உள்ளே கொண்டு வந்துட்டேன். இனி உன் பொறுப்பாச்சு அவர் பொறுப்பாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாத போகணும். டைமும் நழுகி போயிடுச்சு. அதுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு இதை நான் ஞாபகப்படுத்துவாங்க எனக்கு அப்பப்போ.
ம்.
நாங்கள் பிரிஞ்சு எங்களையே இப்படி சேர்த்து வச்சிங்க. அதுக்கு இந்த மச்ச சாஸ்திரங்கள் தான் எனக்கு உதட்டில் இருந்தால், நடிகர்களுக்கெல்லாம் நடிகைகள் தான் பாருங்கள் உதட்டில் இருக்கும், மூக்கில் இருந்தால், மூக்கு மேலே இருந்தால், மூக்குக்குள்ளே இருந்தால், அதனால் காதில் இருந்தால், கண்ணு ஓரத்தில் இருந்தால், கண்ணுக்குள்ளே இருந்தால், புருவத்தின் மேல் இருந்தால், உச்சந்தலையில் இருந்தால், ஓரத்தில் இருந்தால், இது மாதிரி எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய லக்னத்தை பிரித்து விடுவோம்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க உடம்ப மொத்தம் 3 பாகமா பிரிச்சு மச்சங்களை வந்து நான் கணக்கிடுவேன் அப்படின்னு. இப்போ முகத்துல வந்து மச்சம் இருந்தா என்ன பயன் ஐயா?
முகத்தில் மச்சம் இருந்தால் நிகழ்கால கர்மாவா, இறந்த கால கர்மாவா, இது வந்து எதிர்கால கர்மாவான்னு அங்கே எடுத்துருவோம்.
ம்.
அதை எடுத்து அந்த 3 பாகத்தில் எந்த பாகத்தில் இருக்கோ அதுக்கு உள்ள எதிர் விசை பார்ப்போம்.
ம்.
எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு எதிர்க்க இருக்கவங்க 7ஆம் இடம். முதல் 6 வீடு ஒரு நபருக்கும், அடுத்த 6ஆம் வீடு சமூகத்திற்கும்.
ரொம்ப இருக்கும்.
மனைவியாக இருந்தாலும் அவன் சமூகம், கணவனாக இருந்தாலும் சமூகம். அந்த எதிர்கொள்கிற இடத்துல இருக்கிறத பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுது முகத்தில் இருக்கிற மச்சம் அவங்களுக்கு இல்லற சம்பந்தமாக சொல்லுதா, இல்லை அடுத்தது சொல்லுதா? ஏன் உங்களுடைய வலது கண் இருக்குது. அடுத்தது வந்து என்ன பண்ணுவோன்னாக்கா வலது காது, வலது தாடை, வலது மூக்கு, வலது பக்கமாக எடுப்போம்.
ம்.
எடுத்துட்டோம்னா இது இவரை சார்ந்தது. இடது பக்கம் போனோன்னு வச்சுங்க, அப்போ இது இவருக்கு எதிரே இருக்கிறவரை சார்ந்தது. அதனால தான் எந்த கால கர்மா இது போன ஜென்மத்தில் இருந்ததா, இந்த ஜென்மத்தில் இருக்குதா, எதிர் ஜென்மத்தில். பெரும்பாலும் பெரிய பெரிய குடும்ப சண்டையெல்லாம் இதை வச்சே நான் சமாளிச்சிடுறேன்.
ஓ.
உலக நாடுகளில் அங்கே போயிட்டு என்னுடைய ப்ரொமோஷன் தரேன்னு சொல்லி வந்தேன், ஆனால் ப்ரொமோஷன் கிடச்சிது, ஆனால் அமைதி இல்லைன்னுவான். அப்பா நீ அமைதியை தேடுற, நீ நான் இந்தியாவுக்கு வருவான்னு கேட்பான். அப்போ நான் சொல்லுவேன், நீ இந்தியாவில் இருந்தேன்னா செத்து போயிடுவேன், அஷ்டமாதிபதி 8ஆம் இடம் தான் உனக்கு வெளிநாடுகள்லாம் அனுப்புது. 8ஆம் இடம் 12ஆம் இடம், 6, 8 12ஆம் அதிபதிகள் உள்ளூரில் இருந்தால் அவனுக்கு அவதி ஏற்படும். அப்பொழுது நாடு விட்டு நாடு கடத்தப்படும். அப்போ நாடு விட்டு நாடு செல்வார்கள். அது திறக்கடையில் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதன்படி நீ போயிருக்க, கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கப்பா. அவங்க ஜாதகத்துக்கே அப்படியே சொல்லும், சார் என் ஜாதகத்தில் இருக்கா இல்லையே தெரியல சார், ஆனால் நீங்கள் சொல்லும்போது நான் என்னை மறந்துடுறேன் சார். அது என்னென்னா தெய்வ நம்பிக்கையும் இந்த சாஸ்திரத்தை கலையில் உள்ள ஒரு அற்புதமான விஷயமும். அதோடு இந்த மச்ச சாஸ்திரங்கள் என்பது நேருக்கு நேர் உடனுக்குடன் அப்படியே தத்துரூபமாக அவங்கள அப்படியே பிரித்து பிரித்து அவங்களோட உள் உணர்வில் போய் கையை வைக்கும். அது
இப்போ macham palangal அப்படிங்கிறது பட்சத்துல ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனின்னு உண்டா ஐயா?
அதாவதுங்க, ஒரு ராசியில் வந்து ஆண் ராசின்னு இருக்குது. 15 டிகிரி ஆணில் ஆண், ஆணில் பெண். எப்படி பெண்லேயும் ஆண் இருப்பாங்க.
ஆண்லையும் பெண் இருப்பாங்க, பெண்லையும் ஆண்.
அவன் ஆணாக தான் பிறந்திருப்பான்.
ஓ.
ஆனால் அவன் சுவாபம் எல்லாம் பெண்ணா சுவாபமாக இருக்கும்.
ம்.
ஏண்டா அது மாதிரி கோச்சிக்கிட்டு பண்ணாலும் போய் அடிச்சுட்டு இல்லை நான் போக மாட்டேன். ஏண்டா நான் இங்கே இருக்கும்போது அடித்தேன்ல, அவங்க வீட்டுக்கு நான் போனால் என்ன அடித்தா?
ம்.
என்னடா நீ தானடா வீராப்ப கேட்ட சத்தியத்தையும் நியாயத்தையும் அங்கே போனால். அந்த பெண் சுவாபத்தில் ஆண் ராசியில் இருப்பான்.
ஓ.
அது மாதிரி பெண்கள் என்னன்னாக்க பெண் ராசியில் ஆண் சுவாபத்தில் இருந்தால் அது மாதிரி அழகும், அது மாதிரி ஒரு பொறுமையும் தன்மையும் இருக்கும். பல நாள் சேர்த்து வச்சுருக்கும் பொறுமையை.
ம்.
ஒரு நாள் அது ஏந்திரிச்சுன்னு வச்சுங்க, குடும்பமே நாஸ்தி.
யாரு?
எப்பப்போ போன வர இப்போ பழைய விஷயங்களை பேசி எனக்கு டென்ஷன் உண்டு பண்ணுறானோ, பழைய விஷயங்கள் தேக்கி எவ்வளோ நாள் இது உட்காந்துருக்கும். அது அந்த பெண் ராசியில் ஆண் அமைப்பு ஏற்பட்டால் அது மாதிரி ஒரு இதாக இருக்கும். அதுவும் ஜீவன், ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லுவாங்க. அந்த ஜீவாத்மா பரமாத்மாவில் இந்த ஜீவனை அடக்கி அந்த ஆன்மீகத்துக்குள்ளே ஆன்மாக்குள்ளே சக்திகளை அடக்கி வச்சுருக்கோம். அப்போ தான் ஒரு சக்தின்றதை உருவாகும்.
ம்.
அதே மாதிரி இந்த ஆணுக்கு வந்து ஆண் ராசியில் பெண்ணாக இருக்கான்ல, சக்தி இருக்கும், வெளிப்படுத்த முடியாது. யாராவது தூண்டுனா தான் வெளியாகும். சில பேர் கணவன் மனைவியெல்லாம் இல்லறத்தில் வந்து பிரச்சனைகள் வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னாக்க அந்த இடத்துல நாங்கள் வந்து எந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்லுவோன்னா, அவனுடைய வயது, அவனுடைய திருமணத்திற்கு பிறகு காலம் கடந்த நிலை, இவனுக்கு என்னென்ன திசாபதிகள் கடந்து விட்டது, இன்னும் நடக்க போகிறது என்ன இருக்குன்னு ஜென்மத்திலையும் காலம்லாம் அவங்க சண்டை தான் போடுவாங்க, நல்லா தெரியும்.
ம். ம்.
டேய் எத்தனை ஜாதக சார், எல்லா ஜாதகாரங்களும் இப்படி தான் சார் சொல்கிறாங்க. சரி, உன் குழந்தை ஜாதகத்தை காட்டினியா? இல்லை.
அப்படியே வெறுப்பாக பேசுவான். இல்லை அங்கே பேச மாட்டான், அந்த டென்ஷன் கொண்டாந்து நம்மகிட்ட காட்டுவான்.
நம்ம கிட்ட
நான் சொல்லும்போது, உன் குழந்தை ஜாதகத்துக்கு நீ ராஜா மாதிரி இருக்க போறாடா, அந்த பொண்ணு உன் பின்னாடியே சுற்று, அந்த குழந்தை மேலே பாசமாக இருக்கா?
ம்.
ஆமாங்க பாசமாக இருக்குல்ல, அது உன் கைக்கு வந்துரும் பாரு, அதுக்கு பேர் உன் வாழ்க்கையை சூப்பராக இருக்கணும்னு. இது மாதிரி சின்ன ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அவர் ஒரு 40-50 வருஷத்துக்கு பிறகு கூட, அவர் வயசான பிறகு, யோ என்ன நான் அப்பயே பிச்சுட்டு ஓடி இருந்திருப்பேன், என்னை இப்படியே இழுத்துட்டு வந்து இன்றைக்கி கொண்ட இந்த பார் பேரன் பிறந்தானா இல்லையா, பேரன் பிறந்தான். ஏன்னா நான் உன் உயிரை போயிருக்க வேண்டிய இந்த பேரனுக்காக தான்டா உன் உயிர் இருந்தது, அதுக்கு தான்டா அந்த சண்டை வந்தது. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், கடன் வாங்கி விட்டால் உன் உயிர் போகாது. கடங்காரன், பூமிக்கு கடங்காரன், யமன் வந்து எடுக்க மாட்டான்.
ம்.
நோயாளி, ரொம்ப நோயாளி, ரொம்ப நோயாளி, உயிர் போகாது, நித்த செத்து பிழைப்பான்.
ஆ.
அந்த பதிவிரதைன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் இருக்கால்ல, அவள் என்னதான் சண்டைக்காரியாக இருந்தாலும் சரி, அவளுக்கு விரயம், அவன் போயிட்டானா விரயம் ஆகுதுல்ல.
ம்.
tamil பண்பாடு அந்த காலத்தில் எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. என் கணவன் நல்லா இருக்குன்னு போய் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டான்னு வச்சுக்கோங்க, அங்கே ஆஸ்பத்திரியில் போட்ட ஊசியும் செல்லாது, ஒன்றும் செல்லாது. அம்மா வந்து என்ன ஆச்சிருப்போம்மா, நான் வீட்டில் வந்து போனால் போயிட்டு போட்டோம், நான் இங்கே வேண்டாமான்னுவான். ஆஸ்பத்திரியை விட்டு வீட்டுக்கு போவான், நேரம் சரியாக போயிடும். அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் அடுத்த வேலையை பார்ப்பாங்க.
இப்போ நிறைய பேருக்கு இந்த திடீர் macham அப்படிங்கிறது வருதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி ஆண்களுக்குன்னு திடீர் மச்சங்களும் வரும், பெண்களுக்குன்னு திடீர் மச்சங்களும் வரும். திடீர் macham எந்த நேரத்துல வருது, ஏன் வருது ஐயா?
அதாவதுமா, வானமண்டலத்தில் இருக்க கிரகங்கள் என்ன செய்யும்னு கேட்டால், அடுத்தடுத்து ஒரு வேவ்ஸ், அது அந்த வேவ்ஸ் வந்து ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கும்.
ம். ம்.
அந்த டிஸ்டன்ஸை கணக்கிட்டு தான் நாங்கள் திசாபுத்தி அந்த பலன்னு சொல்கிறோம். அந்த அடுத்தடுத்த நிலையில் வரும்பொழுது ஏன் குழந்தை பிறந்திருக்கோம், இவனோட அமைப்புக்கு அந்த யோகமே கிடையாது.
ம். ஓ.
ஆனால் அந்த குழந்தை தான அது வந்து முன்னோர்களுடைய தவ பயனாக அவங்க தாத்தா பாட்டி வந்து பிறப்பாங்க. அவங்க பிறந்த பிறகு இவனுக்கு என்னென்னா போன சொத்து திரும்பி வரும்.
குழந்தை பிறந்த பிறகு
குழந்தை பிறந்த ஏன் நீங்கள் ஒரு சின்ன சிம்பிளாக எடுத்துங்க, எப்போ கிராமத்தை விட்டு ஏப்பா வந்துட்டேன், என் புள்ள படிக்கணுங்க, அதுக்கு சிட்டிக்கு வந்துட்டேன்.
வந்துட்டு
அவனால் கிராமத்தை விட்டு வர முடியாது, அவன் குழந்தைய படிக்க வைக்கணும் சிட்டிக்கு வரானா.
வாரேன்.
என்ன என்னடா சைக்கிளை ஓட்ட தெரியாது வண்டி ஓட்டுறேன்னு என்ன? இல்லைங்க என் பிள்ளைக்காதாங்க.
பிள்ளைக்காகங்க.
அப்போ அந்த குழந்தையோடைய பிறப்பை ரசிக்கும் பொழுதும் அதுக்காக உயிர் வாழும்போதும் அந்த jathagam அது அந்த பக்குவ நிலைக்கு, சமூக ரீதியான பக்குவ நிலைக்கு வரும் வரை தாய் தந்தையர் தான் அதை அனுபவிப்பாங்க, தாத்தா பாட்டி தான் அனுபவிப்பாங்க. ராகு திசைலாம் வந்து ராகு திசை வந்து தாத்தா பாட்டி, சூரியன் சந்திரன் மற்ற கிரகங்கள் இருந்து அது தாய் வீட்லேயே தந்தை வீட்டிலே இருந்தேன்னா அப்பா அம்மாவுக்கு.
ம்.
இப்படி கிரக நிலைகளை ஒன்றோடு ஒன்று இணைத்து தாமா தற்காலிகமான வர macham என்ன செய்யும், அடுத்தடுத்து வர மச்சங்கள் என்ன செய்யும். இது மாதிரி நேயர்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் வந்தாலும் அவங்க டிஸ்கிரிப்ஷனில் கேட்கட்டும், நம்ம அடுத்தடுத்து இன்னும் தெளிவாக நிறையா சொல்லலாம்.
கண்டிப்பா ஐயா, நிறைய தகவல்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்பவே நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம்.